ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியை அதிகமாக மன்னர்கள் தான் சாப்பிடுவாங்க. ஸோ இதை மன்னர்கள் அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நைட்டு கருப்பு கவுனி அரிசியை ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்துக்கள் காணப்படுது. இது கேன்சர் நோய்க்கு சிறந்த ஒரு அரிசியாக காணப்படுது. இதில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதிகமான நார் சத்தும் கூட காணப்படுது. நான் அன்றைக்கி விறகடுப்பில் கவுனி கஞ்சி அரிசி செய்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கவுனி அரிசியை போட்டு நல்லா வேக வச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். கொதிச்சதும் தேவையான அளவு உப்பு போடுறேன். அடி பிடிக்காமல் அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு இருக்கணும். பாருங்கள், இன்னும் ரொம்ப வேகிற ஸ்டேஜ் இல்லை. கருப்பு கவுனி அரிசி குண்டாக இருக்கவங்க கூட சாப்பிட்றதுனால ஒல்லியாகிடலாம். இப்போ நம்ம அரிசி வெந்துட்டான்னு பார்க்கோம். ஓரளவு வெந்திருக்கு. வெயில் காலத்தில் அந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்ப நல்லது. இது வந்து மன்னர்கள் சாப்பிட்றதுனால அந்த அரிசி எல்லாரும் வாங்குறதுக்கு தடை செய்யப்பட்ட அரிசியாக கூட இருந்திருக்கு. ஓரளவு வெந்துட்டு இந்த அரிசியை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கூட கஞ்சி செய்யலாம். என்னோடய பசங்களுக்கு இப்படி கஞ்சி செஞ்சால் தான் பிடிக்கும். கஞ்சி வச்சாச்சு. அரிசி கஞ்சி ரெடி ஆகிட்டு. இந்த அரிசியில் விட்டமின் இ சத்து அதிகமாக காணப்படுறதுனால கண் சம்மந்தப்பட்டதுக்கும் தோல் சம்மந்தப்பட்டதுக்கும் இந்த அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கஞ்சி ரெடி ஆகிட்டு பாருங்க. இந்த கஞ்சிக்கு சைடிஷாக மாங்காய் துருவல், சின்ன வெங்காயம், ஊறுகாய். இந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுனால நமக்கு ஹீட் ரொம்ப தாக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய காலத்து உணவும் கூட. கலர் நல்லா பீட்ரூட் கலரில் இருக்குது. இந்த அரிசி சாப்பிட்றதுனால நமக்கு ரத்தம் கூட ஊறும். நீங்கள் கூட வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.